எல்லோருக்கும் வணக்கம். நான் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு நிறுவனத்தினுடைய இயக்குனர் ராஜேந்திர பாபு பேசிட்டு இருக்கேன். ஸோ நம்மளுடைய ஆர்செட்டில வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐ அறுபத்தி நாலு வகையான பயிற்சி திறன் பயிற்சி திறன் சார்ந்த பயிற்சிகள் வந்து வழங்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த பயிற்சி யாருக்கு அப்படின்னா, ஸோ நமது நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற கிராமத்தில் இருக்கிற வறுமை கோட்டு கீழே இருக்கிற பதினெட்டுல இருந்து நாற்பத்தைந்து வயது நிரம்பிய ஆண் பெண் இருபாலருக்கும் வந்து திறன் சார்ந்த பயிற்சிகள் வந்து நம்ம வழங்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்மளுடைய ஆர்செட்டியில வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபி அண்ட் வீடியோகிராஃபி வந்து பயிற்சி வந்து வருகின்ற திங்கட்கிழமையிலிருந்து நாங்கள் வந்து தொடங்க இருக்கின்றோம். சரிங்களா? பதினாலாம் தேதி இந்த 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 மாதம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வயது நிரம்பிய ஆண் பெண் இருபாலரும் வந்து இதில் கலந்துக்கலாம். கிராமத்தில் இருக்கிறவங்க அதில் கலந்துக்கலாம். இதில் இந்த ஒரு வீடியோகிராஃபி அண்ட் ஃபோட்டோகிராஃபியோட சிறப்பு அம்சம் என்னன்னா, நாங்கள் என்னென்ன கற்றுத்தரோம் அப்படின்னா, basic to advance photography, basic to advance videography, camera handling, lighting setup, photo and video editing, drone operating, gimbal operating and outdoor shooting. So இதெல்லாம் வந்து இந்த ஒரு பயிற்சியில் வந்து உண்டான கோர்சஸ் எல்லாமே, சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே இதெல்லாம் நாங்கள் கவர் பண்ணுவோம். சரிங்களா? இந்த பயிற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா காலை ஒன்பதரையில இருந்து மாலை ஐந்தரை மணி வரைக்கும் இருக்கும். முப்பத்தி ஓரு நாட்கள் கொண்ட பயிற்சி. இந்த பயிற்சியில் வந்து உங்களுக்கு காலை மாலை இரு வேளையும் வந்து தேநீர், டீ அண்ட் ஸ்நாக்ஸ் வந்து ஃப்ரீ, மதிய உணவும் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ. சரிங்களா? அதுக்கப்புறமா யூனிஃபார்ம்ஸு, அப்புறம் நோட் புக்ஸு, இதுக்கு உண்டான பயிற்சி உபகரணங்கள் எல்லாமே வந்து இங்கே உங்களுக்கு வந்து வழங்கப்படும். சரிங்களா? இது மட்டும் இல்லாம இந்த பயிற்சி வந்து நீங்க வந்து முப்பத்தி ஒரு நாள் வந்து முப்பது நாள் முடி செஞ்சு செஞ்சுட்டு முப்பத்தி ஓராவது நாள் வந்து பாத்தீங்கன்னா Ministry of Rural Development and national வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த எக்ஸாமினேஷன்ல வந்து நீங்க வந்து பாஸ் பண்ற பாஸ் பண்ணி பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ரூரல் டெவலப்மெண்ட் வந்து திறன் சார்ந்த திறன் சார்ந்தவர், இந்த ஒரு துறையில நீங்க திறன் சார்ந்தவர் சொல்லிட்டு உங்களுக்கு வந்து சான்றிதழ் வந்து வழங்கப்படும். இந்த சான்றிதழ் வந்து நீங்க நாளைக்கு உங்களுடைய தொழில் அபிவிருத்தி பண்றதுக்கு உண்டான கடன் வசதி வங்கி மூலியமாவோ இல்லை வேற எங்கேயாவது நீங்க வாங்குறதுக்கு இந்த சான்றிதழ் தான் உங்களுக்கு வந்து ரொம்ப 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 உபயோக உபயோககரமா இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. சரி, மேலும் இந்த பயிற்சி வந்து நீங்க வந்து திங்கட்கிழமை அன்று வந்து இன்னைக்கு வருகின்ற பதினான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருகின்ற திங்கட்கிழமை அன்று வந்து தொடங்கி இருக்கிறதுனால நீங்க நேரடியாக நேரடியாகவே எங்களுடைய ஆர்செட்டிக்கு நீங்க வந்து உங்களை வந்து பதிவு செய்து கொண்டு விண்ண விண்ணப்பத்தை கொடுத்துட்டு நீங்க வந்து கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். மற்றும் ஏதாவது உங்களுக்கு விவரம் வந்து வேணும்னா கீழ்கண்ட வந்து நாங்கள் வந்து எங்களுடைய தொடர்புக்கு வந்து நம்பர் வந்து ஃபோன் நம்பர்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். அதில் தொடர்பு கொண்டு உங்களுக்கு உண்டான என்ன விளக்கம் வேணாலும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? எல்லாரும் வந்து இந்த பயிற்சியை பெற்று நீங்க பயன்பெறணும்ன்றது வந்து நாங்கள் ஆர்செட்டி சார்பாக கேட்டுக்கிறோம். வணக்கம்.